கலங்காதே என் நெஞ்சமே, திகையாதே உன் தஞ்சம் நானே. கலங்காதே என் நெஞ்சமே, திகையாதே உன் தஞ்சம் நானே. இருளோ புயலோ உனை என்ன செய்யும், என்னருளிருக்க எவை என்ன செய்யும். உன்னோடு என்னாலும் நான் இருக்க நீ கலங்காதே என் நெஞ்சமே.
எரியும் திரிகள் இவ்வுலக தீமைகளை அகற்றும் இயேசுவின் இறை மகிமையின் அடையாளங்கள். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியிலே இயேசுவிடம் அருங்குறிகள் கேட்கிறார்கள். இயேசுவிடம் அருங்குறிகள் செய்யும்படி பரிசேயர் கூட்டம் கேட்பதன் மூலம் ஆண்டவரை விசுவசிக்க ஆதாரம் கேட்பது போன்று உள்ளது. இறைவனுடைய ஆதிக்க கோடு இல்லாத இடமே இல்லை என்பதை அன்று அவர்கள் உணரவில்லை. சிவப்பு கண்ணாடி அணிந்து கொண்டிருப்பவருக்கு அனைத்தும் சிவப்பாகத்தான் தெரியும். அதுபோல விசுவாசம் இல்லாதவர்களுக்கு அருங்குறிகளும் ஆதாரமாகாது அவர்கள் விசுவாசம் கொள்வதற்கு. அன்று ஜோனா முதல் வாசகத்திலே நாம் கேட்டது போல கடவுளின் தண்டனை வந்துவிட்டது, எனவே நீங்கள் மனம் மாற வேண்டும் என்று கதறினார். அரசன் முதல் ஆண்டி வரை சாக்குடை உடுத்தி அனைவரும் தங்களின் செயல்களை மாற்றிக்கொண்டு கடவுளின் தண்டனையில் இருந்து விடுபட்டு கடவுளின் அன்பை பெற்றனர். இயேசுவின் செயல்கள், போதனைகள் இவற்றை கண்டவர்கள் பரிசேயர்கள். ஆனால் அவர்கள் விசுவசிக்கவில்லை, மாறாக அடையாளம் கேட்டனர். என்ன அவர்களின் மட்டமான விசுவாசம் என்று எண்ணத் தோன்றுகிறது. கடவுளை நம்புபவனுக்கு அனைத்தும் நிகழ்வுகளுமே ஆதாரம். நம் எண்ணங்களில் கடவுளின் மீதான விசுவாசத்தை ஏற்கக்கூடிய மனநிலையை பெற வேண்டும். இல்லையென்றால் எப்படி நம்பிக்கை பிறக்கும்? அவநம்பிக்கைதான் அதிகமாக இருக்கும். தயக்கமின்றி விசுவசிப்பவனுக்கு வாழ்வில் அனைத்து நிகழ்வுகளுமே கடவுளின் செயல்கள். நம்முடைய நம்பிக்கை எத்தகையதாக உள்ளது என்று எண்ணி பார்க்க இந்த தவக்காலத்திலே அழைக்கப்படுகிறோம். அருங்குறிகள் கண்டு நம்பிக்கை கொள்ளக்கூடியதாக உள்ளதா? அன்று தோமாவை பார்த்து இயேசு கூறினார், தோமா, நீ கண்டதால் நம்பினாய், காணாமல் நம்புவோர் பேறு பெற்றோர். இயேசுவை நம்புவோம், வாழ்வு பெறுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே. உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கச் செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
உனக்காய் நானே ஒளியானேனே, நீயோ இருளை தேடிச் சென்றாய். உனக்காய் நானே ஒளியானேனே, நீயோ இருளை தேடிச் சென்றாய். நானே வழியல்லவா, வாழ்வை தந்தே உனக்கல்லவா. நானே வழியல்லவா, வாழ்வை தந்தேன் உனக்கல்லவா. உயிரே உறவே உனக்காக நான் இருக்க கலங்காதே என் நெஞ்சமே.